Kodai Kurinji clicks YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். நம்ம யூடியூப் சேனலில் வந்து முதல் முறையாக ஒருத்தர் வந்து பேட்டி எடுத்திருக்கோம். அது யாருன்னு கேட்டிங்கனாக்கா சிலம்பம் பயிற்சியாளர் திரு டாக்டர் வடிவேலு அவர்களை வந்து நம்ம பேட்டி எடுத்திருக்கோம். இவர் வந்து பூம்பாறை கிராமத்தை சேர்ந்த ஒரு படித்த பட்டதாரி. ரொம்ப நாளாக அவரை பார்த்துட்டு இருக்கோம். சிலம்ப கலையை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போகணும், வருங்காலத்தில் வந்து இந்த கலையை அழிஞ்சிடக்கூடாதுன்றக்காக ரொம்ப போராடிட்டு இருக்காரு. ஆரம்ப காலத்தில் இவர் பார்த்து நம்மளும் என்ன தனியாக ஃபுல்லாக படிச்சுட்டு இவர் வேலை வெட்டிக்கு போகாமல் இப்படி கம்பெடுத்து சுற்றிட்டு இருக்காரு அப்படி நம்மளும் ஒரு காலத்தில் ஆரம்பத்தில் பா பார்த்துட்டு தான் இருந்தோம். ஆனால் நாளுக்கு நாள் அவரோட ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு படிக்கட்டு அவர் மேறி மேலே ஏறி வந்துட்டு இருக்கப்ப அவரை பார்த்து நமக்கு வியப்பாக இருக்குது. இந்த காலத்தில் வந்து நம்ம இப்படி ஒரு மனிதரை பார்ப்போமான்றது ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி படித்தவங்களாம் எப்படி சம்பாதிக்கிறது, நம்ம எப்படி சொத்து சே சேர்த்து சொத்து சேர்க்கறது, எப்படி மேலே உயர் அடுத்த கட்டத்தை எப்படி போகிறது, இந்த மாதிரி சிந்திச்சு செயல்பட்டு இருக்க நேரத்தில் நம்ம ஊரை சேர்ந்த ஒரு மலைப்பகுதி கிராமத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஆர்வத்தோடு நம்ம சில கலையை வந்து கொண்டு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறது பெரிய விஷயம்தான். ஆரம்ப காலத்தில் இவர்கிட்ட நம்ம போய் ஒரு செய்திக்கு அங்கே போயிட்டு இருக்க போகிறப்ப மொத்தத்துக்கு ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்களும் வந்து கிராமத்து பகுதியை சேர்ந்த மாணவர்கள் தான். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூறு பேர், இரநூறு பேர், முந்நூறு பேர்னு அந்த ஒரு கூட்டமாகவே இருக்காங்க. அந்த கலையை கற்றுக்கல அவர் ஆர்வம் காட்டுறாங்க. காரணம் என்ன கேட்டிங்கனாக்கா நம்ம மாஸ்டர் அவர்களுக்கு கொடுக்குற பயிற்சியோட வேகமும் அந்த ஒரு இதுதான் காரணம். ஸோ நீங்கள் நமக்கு இந்த சேனல் நம்ம முத முதல் ஒரு நல்ல மனிதரோட மனிதரோட அந்த சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசையாகவே இருந்துச்சு. இன்றைக்கி அந்த ஆசை நிறைவேறி இருக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்காரு நம்ம வடிவேல் மாஸ்டர் அவர்கள். அவங்கள்ட்ட வந்து இந்த சிலம்பத்தை பற்றி நம்ம தெரியாத விஷயங்களையும் தெரிஞ்சு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காரு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு, முன்னெடுத்து அவர் என்ன செய்ய போகிறாரு அப்படின்ற மாதிரி விஷயங்களும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக நம்ம அவர்கிட்ட வந்து பேட்டி இருக்கிறதுக்கு காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி வந்து கிரிக்கெட்டு, ஃபுட்பால், வாலிபால், கபடி இந்த மாதிரி இப்போ எல்லா விளையாட்டுமே எங்கேயோ போயிடுச்சு, உலகளவில் எங்கேயோ போயிடுச்சு. அதை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வந்து கவர்மெண்ட்டும் சரி, மற்றவங்களும் சரி, பாட்டு பா பாட்டு மூலியமாகவோ ப்ரொமோ மூலியமாகவோ அதை பெரிய பெரிய அளவுக்கு கொண்டாடுறாங்க. ஆனால் நம்ம தமிழர்களோட பாரம்பரிய விளையாட்டு, இந்த வீர விளையாட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிலம்ப விளையாட்டை வந்து அப்படியே இன்னும் நம்ம மறந்துட்டோம்னு தான் சொல்லணும். நம்ம அந்த விளையாட்டுக்கு உயிர் உயிர் கொடுக்கும் விதமாக வந்து முதல் முறையாக வந்து, அதாவது உலகத்திலேயே முதல் முறையாக வந்து அதுக்கு சிலம்பத்துக்கு ஒரு பாட்டு ஒன்று எழுதியிருக்காரு. அவரே சொந்தமாக எழுதியிருக்காரு. சொந்தமாக எழுதி அதை வந்து இயக்கி அதை ஒரு பெரிய ஆல்பம் சாங்காகவே கொண்டு வந்திருக்காங்க. அந்த பாட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக, ஒரு ரியாலிட்டியாக, ஒரு படம் நம்ம எப்படி ஒரு படத்தோட பாட்டு எப்படி பார்ப்போம் நம்ம, அந்த மாதிரி ஒரு அந்த விஷுவல்ஸ்லாம் அவ்வளோ அருமையாக எடுத்திருக்காங்க.
பகல் நேரத்தையும் சரி நைட் நேரத்தையும் சரி நல்லா அருமையாக எடுத்திருக்காங்க. அந்த குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஆர்வமாக, பெண் குழந்தைகள் உட்பட அந்த கம்பு சுற்றுறதாக இருக்கட்டும், அவங்களோட ரியாக்ஷன், அவங்களோட அந்த மோட்டிவேஷன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்குது. இசையும் அதே மாதிரி தான். அந்த இசையை கேட்குறப்ப நமக்கு ஒரு புத்துணர்ச்சி வருது. இவ்வளோ வேகத்தோட இந்த ஒரு சிறப்பான ஒரு ஆல்பம் சாங்கை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு வடிவே மாஸ்டர் வடிவேலு அவர்கள். அதனால் முதல் முறையாக அவர்கிட்ட நம்ம பேட்டி எடுத்து நம்ம சேனல் மூலியமாக அவர்கிட்ட வந்து பேட்டி எடுக்க ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
என்னோடய பேர் வந்து வடிவேல். நான் ஒரு பிடெக் முடித்த ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரு. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு இப்போ சிலம்பம் மாஸ்டராக இருக்கேன். ஒரு தேர்ட்டீன் இயர்ஸாக சிலம்பம் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய இப்போ கெரியர்லாம் பார்த்திங்கன்னா டென்த் வரைக்கும் பூம்பாறை ஹை ஸ்கூலில் ப படித்தேன். அப்புறம் லெவன்த்து டுவெல்த்து வந்து கீழே பழனி அங்கே படித்தோம். அதுக்கப்புறம் காலேஜ் காலேஜ் டைமில் தான் நான் வந்து ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து ஜேகேகே முனிராஜா காலேஜ் அப்படிங்கிற காலேஜில் படித்தேன். இப்போ வந்து அங்கேயே படித்து இப்போ சிலம்பம் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு என்னோடய மாஸ்டரோட சப்போர்ட்டில் காலேஜ் முடித்து அசிஸ்டன்ட் டேரக்டராக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அப்போ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய நிறைய இடத்துக்கு சான்ஸ், கோடம்பாக்கம், வடபழனி, திருச்சியில் ஒரு ஷார்ட் ஃபிலிமில் ஒர்க் பண்ணோம். அதே மாதிரி நான் வந்து காலேஜ் படிக்கிற டைம்லேயே மூணு ஷார்ட் ஃபிலிம் ஒர்க் பண்ணியிருக்கேன். நானே எடுத்து பண்ணியிருக்கேன். அதனுடைய அவ்வளோ ஸ்டார்ட் பண்ணி நம்ம சிலம்பத்துக்காக நம்ம வந்து கெரியர் அடுத்து வந்து வேலைக்கு போகணும் அப்படிங்கிற போதில் சிலம்பம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இல்லாத விஷயத்த உருவாக்கி நம்ம கரெக்டான பாதையில் நம்ம அதை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த விஷயத்த எடுத்தேன் கையில். அதில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பூம்பாறையில் ஒரு பதினாலு பசங்களை வச்சு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ஒரு நானூறு ஏழு அறநூறு பசங்க ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா ட்ரைனிங் ஆகியிருக்காங்க பசங்க.
இப்போ காலேஜில் படிப்பு படிச்சுட்டு இருக்கும்போதே உங்களுக்கு சிலம்பத்தை தான் போகணும்னு ஏன் உங்கள் ஆர்வம் வந்துச்சு? இப்போ தனி சினிமாவுக்கே நீங்கள் போயிருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது இப்போ இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி உங்கள் கிராமத்து விவசாயம் இல்லை மேற்கொண்டு வேறு படிக்கணும், வேறு ஒர்க் போகணும், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு சிலம்பத்துக்கு தான், சிலம்பத்துக்கு தனியாக நீங்கள் போகணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
சிலம்பம் எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, நான் ஃபஸ்ட் ஆரம்பத்தில் வந்து நான் எனக்கு ஸ்போர்ட்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட். காரணம் என்னென்னா, பூம்பாறைலாம் இருக்கும்போது அந்த திருவிழா காலங்கள்ல எல்லாம் வைப்பாங்க, காம்படிஷன்லாம் வைப்பாங்க. அதில் நான் கலந்துக்கணுங்கிற ஆசை. அதெல்லாம் கலந்துக்கிட்டு நான் ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். அப்புறம் அங்கே வந்து கிராமம் தானே, கிராமத்தில் வந்து அவ்வளோவுக்கு my ground வசதி அந்த மாதிரிலாம் வசதியெல்லாம் இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுவேன், அப்புறம் அப்புறம் ஸ்கூலுக்கு போய் ஸ்கூலில் போய் வாலிபாலு, கிரிக்கெட்டு, இந்த மாதிரி கபடிலாம் நான் பா விளையாடிருக்கோம் ஸ்கூல் லெவல்லாம். அதுக்கப்புறம் வந்து காலேஜ் போனோம். காலேஜ் போனோன்னே பார்த்தீங்கன்னா அது பெரிய அட்ம பெரிய ஒரு டீம். காலேஜ்னால் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். நிறைய டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்கும்போது நாங்கள் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறையா இப்போ அந்த ஆனுவல் ஸ்போர்ட்ஸ் மீட்டு, டிபார்ட்மெண்ட்டு காம்படிஷன்ஸ்லாம் நடக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் டிபார்ட்மெண்ட் ஐடி கம்மியான ஸ்ட்ரென்த்து தான் இருப்போம். கம்மியான ஸ்ட்ரென்த் இருக்கும்போது நான் ஸ்போர்ட்ஸ் நல்லா இன்ட்ரெஸ்ட். நான் கபடி நல்லா விளாடுவேன். கபடி விளையாடும்போது எங்கள் பசங்கள்லாம் சேர்ந்து கபடி விளாடுவோம். நான் அதே மாதிரி சீனியர் கூடலாம் போய் விளையாடிருக்கேன். அங்கே இருக்கிற லோக்கல் மேட்ச்லாம் போய் விளையாடிருக்கோம். அப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டீமாக ஒர்க் பண்ணாதான் இந்த கபடியோ கிரிக்கெட்டோ வாலிபாலோ நம்ம அட்டன் பண்ண முடியும், ஒரு அச்சீவ் பண்ண முடியும். அப்போ கொஞ்ச நாள் ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம டீம் செட் பண்ண முடியல, எல்லாம் வேறு வேறு மைண்ட் செட்டில் போயிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாளாக காலேஜ் போயிட்டு இருந்துச்சு. காலேஜ் போனால் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் முருகன் ஒருத்தர் இருக்கா அப்படி ரூம்மேட்டு. அப்போ வந்து அவர் அவர் வந்து சிலம்பம் கிளாஸ் போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ வந்து என்னை வந்து ஒரு நாள் வந்து சும்மா பார்க்கறதுக்காக கூப்பிட்டு போனாப்படி. அப்போ போகும்போது தான் சிலம்பம் வந்து அங்கே விளையாடிட்டு இருந்தாங்க. என்னுடைய மாஸ்டர் எஸ்கே பொன்னுசாமி அவங்க, அந்தியூர் பொன்னுசாமி அவங்க வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எடுத்துகிட்டு இருக்கும்போது நான் போய் பார்த்தேன். பார்த்தோன்னே அந்த பையன் என்னை கேட்காம நீ இது பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் விட்டுட்டான். அப்புறம் மாஸ்டர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும்போது அப்புறம் ஃபஸ்ட்டு போனோடனே கால் பாடம் ப்ராக்டிஸ் பண்ணோன்னே நல்லா சொல்லிக் கொடுத்தாரு. எனக்கு பிடிச்சது. பிடிச்ச உடனே அப்படியே நாளடைவில் மாஸ்டர் நல்லா பேச ஆரம்பிச்சார். பேசவும் அப்புறம் வந்து சிலம்பம் அப்படியே போயிட்டு இருந்தது. நான் கண்டினியூஸாக ஸ்டார்ட் பண்ணிட்டு அவன் நிறுத்திட்டான். அதுக்கப்புறம் வந்து சரி நமக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா நம்ம இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்ஸில் தான் நம்ம பண்ண முடியும். நம்ம டீமை செட் பண்ணி நம்ம அதை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சரி நம்ம இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்ஸில் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்புறம் சிலம்பம் பழக ஆரம்பித்தேன். பழக பழக ஆரம்பிச்சோன்னு ஆரம்பிச்சோன்னா அப்படியே கண்டினியூஸாக மாஸ்டர் எல்லா ஃபங்க்ஷன் கூப்பிட்டு போனார். அப்புறம் அங்கேயே டிஸ்ட்ரிக்ட் போய் அட்டன் பண்ண ஆரம்பித்தேன். ஸ்டேட் போனேன், அவரே கூட்டிகிட்டு போனார். நல்லா ஹெல்ப் பண்ணார் மாஸ்டர்.
இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் வந்து எல்லாம் காலேஜ் படிப்பு அந்த மாதிரி கொஞ்சம் ஹையராக போகிறப்ப வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு கம்பை எடுத்துகிட்டு ஒரு ஒரு பழங்காலத்து முறை செருப்பு போடாமல் அந்த மண்ணில் படுத்து விளாண்டுக்கிட்டு இப்படிலாம் வந்து ரிஸ்க் எடுத்து விளாடணுமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய காலம் அது. ஏன்னா எல்லாம் மொபைல் வந்துருச்சு, கிரிக்கெட்டு அந்த மாதிரி எல்லாம் போயிட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஸ்டூடெண்ட்டை ரெண்டு போய் அந்த கம்பை எடுக்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் இருந்துச்சு? உங்களுக்கு
எனக்கு அந்த ஃபீல் எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம வந்து ஒரு விஷயம் நமக்கு இங்கே கிடைக்கல, இப்போ அங்கே ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சிருக்குங்கிற போது நம்ம அதை வந்து சின்சியராக மாஸ்டர் அதை வந்து தெளிவாக பார்ப்பார். அதே மாதிரி அங்கே சின்ன சின்ன குழந்தைங்க நல்லா நிறைய பண்ணுவாங்க. அது பண்ணும்போது நமக்கும் ஆசையாக இருக்கும் ஆசையாக இருக்கும்.
ஆசை வந்துடுது.
அப்போ நம்ம வந்து நம்மளும் இந்த மாதிரி பண்ணணும். நிறைய அங்கே விளையாட்டுகள் சிலம்பத்தில் வந்து ஒரு விளையாட்டு நிறைய விளையாட்டுகள் இருக்குது, நிறைய பிரிவுகள் இருக்குது. இப்போ அதை நம்ம பா ஒவ்வொன்றும் பண்ண பண்ண ஆசையாக இருக்கும். அப்போ வந்து நான் இது பண்ண அடுத்து அது பண்ண அடுத்து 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 போயிட்டே இருக்கும். அப்போ நமக்கு ஆசையாக இருக்கும்போது கண்டினியூஸாக எப்பயுமே காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் கிளாஸ் போயிடுவோம். பார்த்தா அந்த அந்த சிக்ஸ் ஓ கிளாக் அட்டன் பண்ணுற கிளாஸு அவ்வளோ என்ன சொல்ல ஒரு சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது விளையாடி முடிச்சுட்டு மண்ணோட போய் குளிச்சு திருப்பி அங்கே காலேஜுக்கு கிளம்பி போய் படித்து பண்ணும்போது ரொம்ப மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
அந்த காலை நேரத்தில் விளையாடுறது வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ பத்து பதினஞ்சு வருஷமா விளாடுறேன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் என்ன சாதனை பண்ணிருக்கீங்க சிலம்பத்தில்?
சிலம்பத்தில் சாதனை என்ன பண்ண, நான் டிஸ்ட்ரிக்கு ஸ்டேட் நேஷ்னல் பண்ணியிருக்கேன் தனிப்பட்ட முறையில்.
தனிப்பட்ட முறையில்
அப்புறம் நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பண்ண வச்ச பசங்க எழுபது, அதாவது நம்ம நம்மகிட்ட இருக்கிற பசங்க பூராமே என்ன சொல்கிறதுன்னா, நம்ம எந்த வாய்ப்புமே கிடைக்காம நம்ம ஒரு விஷயம் பண்ணுவோமா அப்படிங்கிற நினச்சி பார்க்கக்கூடியாத விஷயத்த வந்து நம்ம செய்ய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் ஒவ்வொன்றையும் பிளான் பண்ணி செய்ய வச்சேன். அதில் வந்து நான் வேர்ல்டு ரெக்கார்டுன்னு ஒன்று பண்ண வச்சேன் ஃபஸ்ட்டாக. ஏன்னா நம்ம ஒரு ப அவன் தனியாக ரிஸ்க் எடுத்து அவன் ஒரு கான்செப்டை உருவாக்கி நம்ம பண்ணுங்கிறது கஷ்டம். அதுக்காக வேண்டி நான் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு ஒன்று செட் பண்ணி அதில் ஒரு நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணோம். அப்புறம் இன்னொரு விஷயமா முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இப்போ ரீசெண்டாக கவர்மெண்ட் விருது வாங்கினோம். அது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறதுன்னா, ஒரு மா ஒரு மாவட்டத்தில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதில் எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறையிலேருந்து திண்டுக்கல் மாவட்ட கலை மன்றத்தில் கலெக்டர் அவங்க வந்து கலை வளர்மணிங்கிற பட்டம் கொடுத்தாங்க. அது அது வாங்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஆமாம், இவ்வளோ காலமாக நம்ம சிலம்பத்தை பண்ணதுக்கு என்ன நம்ம திறமையை பாராட்டி ஒரு விருது, ஒரு அங்கீகாரங்கிறது ரொம்ப பெரிய விஷயந்தான்.
உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறது பெரிய விஷயம்தான்.
கவர்மெண்ட்டில் யூஸ்வலாக வந்து கவர்மெண்ட்லேருந்து ஒரு விஷயம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த விருது வந்து என்னுடைய வாழ்நாள் கனவு. ஏன்னா என்னுடைய மாஸ்டர் வந்து அடிக்கடி சொல்லுவார், நம்ம வந்து விளையாடுறது முக்கியம் இல்லை, நம்ம நாலு பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்க முக்கியம், நம்ம வந்து நம்ம டீம் அப்படிங்கிறது ஒரு பெரிய லெவலில் இருக்கணும், நம்ம வந்து சாதிக்க முடியாத ஒரு விஷயத்த சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் மாஸ்டர் வந்து சொல்லுவார். எப்பயுமே நிறையா சொல்லுவார். அதில் இது ரொம்ப முக்கியமானது. அவரும் இந்த விருதெல்லாம் கண்டிப்பாக வாங்கணும், அப்புறம் நம்ம நிறையா விஷயங்கள் பண்ணணும், நம்ம பிள்ளைங்களை ஜ அச்சீவ் பண்ண வைக்கணுங்கிறதுக்காக சொல்லுவார். அதில் ஒரு பார்ட்டு தான் இது ரொம்ப இது.
இப்போ உங்கள்கிட்ட பயிற்சி பெற்ற மாணவர்கள் தனிப்பட்ட முறை என்னென்ன சாதனை பண்ணியிருக்காங்க, எங்கே எந்த அளவுக்கு இப்போ விளையாண்டு வந்திருக்காங்க அப்படி?
இப்போ என்னுடைய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் அச்சீவ் பண்ணியிருக்காங்க, ஆர்டிபிடி, அதாவது ஸ்கூல் கேம்ஸு, ஸ்டேட் போயிருக்காங்க, அப்புறம் நேஷ்னல் கோவா போயிருக்கோம், அப்புறம் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் பசங்க படிக்கிறாங்க, அப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களை அச்சீவ் பண்ண வச்சுருக்கோம். அது மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்கோம்.
சிலம்பத்தில் வந்து பெண்களோட பங்களிப்பு எந்த மாதிரி இருக்குது? இப்போ எதுவும் ஆர்வம் காட்டுறாங்களா, கற்றுக்கணும்னு வராங்களா?
பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்குறாங்க. இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கிறத விட இப்போ சிட்டியில் வந்து நிறையா பொண்ணுங்க கற்றுக்குறாங்க. கற்றுக்கிட்டு அச்சீவும் பண்ணுறாங்க. அச்சீவ் பண்ணுறாங்கன்னா இப்போ நைன்த்து டென்த்து பசங்க பிள்ளைங்க வரைக்கும் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு நல்லா அச்சீவ் பண்ணுறாங்க. அச்சீவ் பண்ணிட்டு கோ அடுத்து வெளியில் போய் அவங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிது, எல்லாமே பண்ணுறாங்க. என்ன சொல் கேட்டால் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் பிள்ளைங்க இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பண்ணுறாங்க.
பண்ண ஆரம்பிச்சா இன்னும் அதிகப்படியாக பிள்ளைங்க வந்து பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.
இப்போ இந்த சிலம்பம் பயிற்சி நம்ம பழகுறதுனால அதனால என்னென்ன நன்மைகள் இருக்குது? அதாவது உடல் ரீதியாக ஒரு நமக்கு தெரியும் ஒரு நல்ல விஷயம் நடக்குது. வேற என்ன நல்ல விஷயம் சிலம்பம் பயிற்சினால நமக்கு இருக்கும்? எந்த மாதிரி உதவிகள் கவர்மெண்ட்ல நமக்கு எதுவும் கிடைக்குமா? அதில்
சிலம்பத்தை இப்போ இப்போ முன்னாடி முன்னாடிலாம் சிலம்பம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே அவ்வளோக்கு தெரியாது. இப்போ சிலம்பம் எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ சிலம்பம் வந்து பழக பழகிட்டு அவங்க ஒரு நல்ல ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு வீரரோ வீராங்கனையாகவும் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இப்போ காலேஜ் முடிச்சு இப்போ டுவெல்த்து முடிச்சு காலேஜ் முடிச்சு போகும்போது ஃபைவ் ப த்ரீ பர்சன்டேஜ் கோட்டாவில் ஒதுக்கியிருக்காங்க. ப்ரைவேட் ஜாப்பு, கவர்மெண்ட் ஜாப்பு, க ப்ரைவேட்லேயும் இப்போ அதை அக்செப்ட் பண்ணுறாங்க. அதுக்கு போக வந்து ஆர்ட் அண்ட் கல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் நாட்டுப்புற கலைஞர்களாக அங்கீகாரம் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து அரசு நிகழ்ச்சிகளில் பங்கு பங்கு கொடுக்குறாங்க. அதே போல் வந்து நல்ல ஒரு எங்கேயுமே போனாலும் ஒரு ரெகக்னைஸ் இருக்கும். அதுக்காக வேண்டி சிலம்பத்தை நம்ம க கண்டிப்பாக கற்றுக்கலாம்.
இப்போ நம்மள்ட்ட பயிற்சி பெற்ற மாண மாணவர் ரெண்டு பேரும் வந்து வெளியூரில் வந்து தனியாக கோட்டா, காலேஜில் கோட்டா தனியாக, அதுக்காக இந்த சிலம்பத்தினால ஒரு கோட்டா வச்சு அது மூலியமாக சீட் கிடச்சுன்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க.
கற்றுட்டு ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது உண்மையாது?
இப்போ எங்களுடைய இப்போ டீம் பார்த்தீங்கன்னா நாலு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, திருப்பூர். நாலு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா சிலம்பம் நல்லா பசங்க பண்ணிவிட்டு இப்போ அச்சீவ் பண்ணி இப்போ ஒரு பையன் வந்து கோட்டாவில் படித்து இப்போ ஸ்கூல் சிலம்பத்துலேயே வந்து ஸ்கூலில் இப்போ வந்து கிளாஸ் எடுக்கிறாப்படி, தனியாக எடுக்கிறாப்படி.
தனியாக இருக்கிற அப்படி. ஸோ
இப்போ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அவர் தனியாக கிளாஸ் எடுக்கிறாரு. அதே மாதிரி நிறைய பசங்க வந்து இப்போ வெளியில் போய் அச்சீவ் பண்ணி ஆல் இண்டியா லெவலுக்கு போயிட்டுருக்காங்க.
இந்த சிலம்ப பயிற்சியில் வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் யாரும் எதுவும் சாதிக்க முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு துணையாக ஏதோ ஒருத்தர் இருப்பாங்க. இதில் உங்களோட தம்பியோட பங்களிப்பும் உங்களோட வீட்டில் அவங்களோட பெற்றோரோட பங்களிப்பு எந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு?
நல்ல சப்போர்ட்டு தான். சப்போர்ட்டு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் ஒரு மேட்ச்சு கிளாஸ் இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக பேரண்ட்ஸ் சப்போர்ட்டு, தமிழோட சப்போர்ட் இருக்கும். மாஸ்டரு அதை விட நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணார். அதோட மாஸ்டர் பசங்க, நம்ம கூட இருக்கிற நம்ம தம்பிங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஈரோடு, திருப்பூர் எல்லா பசங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதனால இந்த அளவுக்கு Kodaikanal இல் வந்து சிலம்பம் நிற்கிது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ரீசன் நீங்கள் நீங்களே பார்ப்பீங்க.
ஆரம்ப காலத்தில் நீங்கள் இப்போ ப பயிற்சி பண்ணும்போது மக்கள் வந்து உங்களை எப்படி பார்த்தாங்க, இன்றைக்கி உங்களை எப்படி பார்க்குறாங்க?
ஆ அதுதான். அது வந்து இப்போ எப்படின்னா இந்த அளவுக்கு சிலம்பம் நிற்கிதுன்னா என்ன சொல்கிறதுனா ஹேட்டர்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அது அது முக்கியம். ஏன்னா ஆரம்பத்தில் நான் வந்து சிலம்பம் வந்து ரெண்டு டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் வந்து மாஸ்டர் ஒரு அதிகமாக நாங்கள் வெளியில் வந்து நான் பழகும்போது ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ் போய் அட்டன் பண்ணுவோம். கோயில் திருவிழா, school functions, annual day, sports day போய் அட்டன் பண்ணுவோம். அப்போ வந்து நான் எங்கள் ஊரில் திருவிழா, அங்கே பூம்பாறை திருவிழா தெரியும், இப்போ தேர் திருவிழா மிகப்பெரிய திருவிழா அது. அப்போ வந்து நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போய் ஸ்டிக் எடுத்து அங்கே போய் விளையாடுறேன். ரெண்டு ஸ்டிக்கு எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் விளையாடும்போது நிறையா பேர் பார்த்து நல்லா சொன்னவங்களும் இருக்காங்க, கேலி கிண்டல்கள் இந்த பண்ணவங்களாம் இருக்காங்க.
கேலி கிண்டல் பண்ணாங்க,
அப்போ வந்து எனக்கு துரன்னு ரவின்னு ஒரு ரெண்டு பேர் நல்லா க்ளோஸ் இருக்காங்க. அவங்க வந்து கே சொல்லுவாங்க என்கிட்ட, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நான் சொல்லுவேன், அப்போ எனக்குள்ளே தோணும் என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு எங்கள் மாஸ்டர்ஸை கேட்பேன். மாஸ்டர் இந்த மாதிரி சொல்கிறாங்களே மாஸ்டர் என்ன பண்ணலாம் அப்படின்னு. சொ சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க, நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே அடுத்து அப்படியே அப்படியே அடுத்து அப்படி என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்கூல் ஃபங்க்ஷன், ஆனுவல் டே எல்லாமே அட்டன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் நமக்கு கிடைக்கணும் அப்படி அதுலேருந்து தான் நம்ம வந்து அச்சீவ் பண்ண ஒரு லெவல் வந்து நம்ம நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் வந்து இந்த கலையை மெயினாக எடுத்ததுக்கு காரணம் அதுதான். ஏன்னா நம்மளுடைய ஒரு விஷயங்கள் வந்து விமர்சனங்கள் வராமல் எதுவுமே ஜெயிக்க முடியாது.
ஜெயிக்க முடியாது,
அதுக்காக வேண்டி அதை எடுத்துகிட்டு தான். ஆனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க, சப்போர்ட் சப்போர்ட் பண்ணவங்களும் இருக்காங்க, அதுபோல் விமர்சனம் பண்ணவங்களும் இருக்காங்க. அந்த விமர்சனத்துக்கு இவ்வளோ தூரம் வர்றதுக்கு காரணம்னு சொல்லலாம், அதான் காரணம்.
அதான் காரணம் உங்களுக்கு. இப்போ சினிமா சினிமா துறையில் நீங்கள் எதுவும் நீங்கள் இருக்கீங்கன்னு ஒரு தகவல் வருது. அதில் என்ன மாதிரியோட துறையில் நீங்கள் சினிமா என்ன உங்களோட பங்களிப்பு என்ன இருக்குது, யார் யாரை பார்த்துருக்கீங்க, யார் யார்கிட்ட நீங்கள் வந்து நடிச்சிருக்கீங்க, கூட நடிச்சிருக்கீங்க?
இப்போ சினிமா எனக்கு எப்படின்னா, சினிமா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு கலைன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சிற்பிக்கு தான் தெரியும் அந்த சிலை எப்படி வரணும்னு சொல்லிட்டு. அதே போல் தான் நம்ம நம்ம வந்து என்னவா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அது தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சினிமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாங்கள் வந்து பூம்பாறையில் வந்து ஒரு லொக்கேஷன் மேனேஜ்மெண்ட் வச்சு பண்ணுவோம். எல்லா எல்லா ஷூட்டிங்கில் வந்து எங்கள் அப்பா தாத்தா எல்லாம் அந்த காலத்து நான் சின்ன வயசுலேருந்து போய் பார்த்துருக்கேன்.
ம்
பார்த்துட்டு சினி அந்த shooting set, location, camera, date direction எல்லாமே பார்த்துருக்கேன். பார்த்துட்டு எனக்கு ஒரு டென்த்து படிக்க லெவன்த்து படிக்கும்போது எனக்கு அது ஆசை இருக்கும், நம்ம மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவோமா அப்படின்ட்டு. அப்போ தான் அப்போ கவி கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, இப்போ அதில் போய் க பங்கெடுத்துட்டு அதுலேயும் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அப்போ அப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணேன் கவிதை எழுதுறதுக்கு, கதை எழுதுறதுக்கு, கட்டுரை எழுதுறதுக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணேன். அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆனது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் நிறையா இதில் ஒர்க் பண்ணியிருக்கேன், நிறைய லொக்கேஷன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ த்ரீ ஷார்ட் ஃபிலிம் நான் ஓனாக பண்ணியிருந்தேன் பண்ணியிருந்தேன். முத்தையா சார் அவரோட பாட்டில் வந்து பண்ணியிருக்கேன். அவரும் அவரும் நல்லா பேசுவார், அவர்கிட்டையும் பேசியிருக்கேன். அப்புறம் அபி சரவணன் அவர் விஜய் விஸ்வா சார் அவரையும் பார்த்துருக்கேன். அப்புறம் கஞ்சா கருப்பு சார் கூட பண்ணியிருக்கேன். அப்புறம் வெப் சீரியஸு கதிர் சார் கூட அதில் வந்து சிலம்பம் பண்ணிட்டு வருவோம். அதே மாதிரி தேவராட்டம் ஒரு சாங்கில் சிலம்பம் பண்ணிட்டு வருவோம். நெஞ்சம் மறப்பதில்லை விஜய் டிவி சீரியலில் ஒரு சிலம்பம் பண்ணியிருக்கோம்.
அப்புறம் நிறையா பண்ணியிருக்கோம். ஆனால் நம்ம பார்க்குறவங்களும் நல்லா பாராட்டுவாங்க. பாராட்டி இப்பயும் இப்பயும் வரைக்கும் அந்த வாழ்த்து தெரிவிக்கிறவங்க எல்லாமே இருக்காங்க.
இருக்காங்க. இப்போ உங்களோட எதிர்கால கனவு என்ன இருக்கு? ஏன்னா உங்கள் ஏஜில் இருக்கிறவங்க படித்தவங்கலாம் வந்து வேற வேற மாதிரி போகணும், அதை சம்பாதிக்கணும், செட்டில் ஆகணும் அப்படின்னு லைஃப் எங்கேயும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இன்னுமே வந்து எனக்கு சிலம்பம் தான் முக்கியம், இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ போராட்டமாக ஒரு போராடி தனிப்பட்ட மனிதனாக போராடிட்டு இருக்கீங்க. இது எங்கே போய் முடியும்னு நினைக்கிறீங்க? உங்களோட வாழ்க்கை எதுவும் பாதிக்க இதனால எதுவும் பாதிப்படையாத?
லைஃபு நமக்குன்னு ஒரு ஒர்க்கு, எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கும் ஒரு ஒர்க் இருக்கும். நமக்கு இது ஒரு ஒர்க்கு. ஏன்னா நம்ம இப்போ எல்லாருமே டாக்டரு, எல்லாமே இன்ஜினியரு, எல்லாருமே பேங்க் ஆஃபீஸர்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இந்த காலம் எப்படி அந்த காலத்துலலாம் வேலை க சிலம்பம் விளையாடி இருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை கொண்டு போய் சேர்க்க தெரியல. இப்போ அந்த மாதிரி டைமில் போய் கொண்டு சேர்த்துருந்தா இப்போ நாங்கள் கஷ்டப்பட தேவையில்ல. கிரிக்கெட்டு, கபடி, வாலிபால் மாதிரி இப்போ சிலம்பம் ஒரு மிகப்பெரிய விளையாட்டாக ஆயிருக்கும். அதை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ த ப அமைப்பு எங்களுடைய சிலம்பம் தமிழ்நாட்டு சங்கத்தில் வந்து ஒரு முன்னெடுத்து எல்லா மாவட்டத்தையும் ஒருங்கிணைச்சு ஆல் இண்டியா லெவலில் வந்து ஒரு சங்கத்தை உருவாக்கி இப்போ மாபெரும் அளவில் வந்து எங்கள் சங்கம் செயல்படுது. எல்லா சங்கத்துலேயும் சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்காங்க பசங்க. ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட சிலம்பம் நம்ம சங்கத்தில் இருக்காங்க. ஸோ அப்படிங்கிற போது இப்போ அடுத்த கட்டமாக இப்போ மாநில அரசு அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க. இப்போ கேலோ இந்தியாவிலும் சிலம்பம் வந்துருச்சு. இது நம்ம வந்து இதை ஒரு முன்னெடுத்து ஒரு என்ன சொல்ல ஒரு வேற அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இதை முடிவு பண்ணுற எண்ணம் இருக்குமே தவிர, நம்ம எதிர்கால கனவு இது நமக்கு ஒரு ஜாப், நமக்கு இது ஒரு வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம். எல்லாரும் ஒவ்வொரு வேலை செய்வாங்க, நமக்கு இது ஒரு வேலை அப்படின்னு.
இப்போ உங்கள்கிட்ட இருந்து கவர்மெண்ட் வந்து கூடுதல் ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா? ஏதாவது என்ன செய்யணும் எதிர்பார்க்குறீங்க? சிலம்பத்தை ஒன்று மே மேலே கொண்டு வர்றதுக்கு, உலகளவுக்கு கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணலான்னு உங்களுக்கு ஏதாவது தோணுதா? அவங்கள்ட்ட ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா? நீங்கள்
கவர்மெண்ட்டுக்கிட்ட எப்பயும் கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
என்ன மாதிரி கோரிக்கை வைக்கிறீங்க?
கோரிக்கை என்னென்னா, இப்போ சிலம்பம், கபடி, இந்த கபடி, கிரிக்கெட்டு, வாலிபாலுக்கெலாம் அங்கங்கே தனி கோர்ட்டு வச்சுருக்காங்க, போய் விளையாடுறதுக்கு வசதி இருக்குது. இப்போ Kodaikanal பார்த்தீங்கன்னா சுத்தமாக மலை பிரதேசம். மலை பிரதேசம்னா சிக்ஸ் மந்த்து வெயில் அடிக்கும், சிக்ஸ் மந்த்து குளிர், ம மழை காலம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிலம்பத்தை வந்து நிறையா ஸ்கூல்ஸ் போய் பர்மிஷன் கேட்டு வெளியில் அவுட்டோர் எடுத்து நடத்திட்டுருக்கோம். நம்ம வந்து அந்த அதுக்கு ஒரு நல்ல வசதி பண்ணி கொடுத்தாங்கன்னா போதும். ஒரு ஒரு இண்டோர் ஸ்டேடியம் மாதிரி ஆல்ரெடி நிறைய நம்ம கிரவுண்ட்ஸ் இருக்குது, அது ஒரு இண்டோர் ஸ்டேடியம் மாதிரி பண்ணி கொடுத்தாங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக அதை சிலம்பத்தை பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கு இன்னும் நிறையா வாலண்டியர்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு, கேர்ள்ஸ் இவங்களாம் வந்து பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கு ஒரு வழி பண்ணாங்கன்னா போதும். இப்போ நான் நாலு மண்டலத்துக்கு வந்து ஸ்டேடியம் பண்ணுறதுக்காக சொல்லுவேன். அது Kodaikanal உக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக, ஏன்னா உலக சுற்றுலாத்தலம் இது. இங்கே ஒரு ஸ்போர்ட்ஸ் வந்து வர சுற்றுலா பயணிகளும் வந்து ஃப்ரீ டைமில் வந்து விளையாடிட்டு போவாங்க. ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வசதியாக இருக்கும். அதுதான் ஒரு நல்ல ஒரு இன்டோர் ஸ்டேடியம், ஒரு நல்ல பாதுகாப்பான விளையாட்டு மைதானம் இருக்கணும்னு சொல்லி அது ஒரு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. உங்களோட பொன்னான நேரத்தில் எங்களுக்காக செலவச்சு கேட்ட கேள்வி அழகாக வந்து சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
பொதுவாக வந்து தமிழர்கள் பண்பாட்டு வீர விளையாட்டான இந்த சிலம்பத்தை வந்து நம்ம இதுக்கு பின்னாடி வந்து சும்மா படத்தில் சண்டை காட்சிகளை பார்ப்போம், ஒரு ரெண்டு பத்து செகண்ட் ஒரு செகண்ட் பார்ப்போம். ஆனால் இன்னைக்கு உங்கள் இன்னைக்கு உங்களை வச்சு நிறைய பேர் பார்க்குறோம் நாங்கள். குழந்தைகளும் வந்து அதிகமாக வந்து சிலம்பம் கற்றுக்கணும் மொதல் மாதிரி இல்லை, ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. ஃப்ரீ டைமுக்கு வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதெல்லாம் குறைச்சிட்டாங்க, டிவி ஃபோன் குறைச்சிட்டாங்க, ஆர்வமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இதுக்கெல்லாம் காரணம் வந்து உங்களோட பயிற்சியோட இதுதான். அது கூடுதலாக இன்னும் வருங்காலத்தில் வந்து வரக்கூடிய பெண்களாகட்டும், குழந்தைகளாகட்டும், பசங்களாகட்டும் எல்லாத்தையும் வந்து ஒரு அழிவான பாதை கொண்டு போகாமல் இந்த சிலம்பத்து மூலியமாக ஒரு நல்ல வாழ்க்கையை அவங்களுக்கு நீங்கள் அமைச்சு தருவீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம் நாங்கள். எங்கள் KODAI_ KURINJI_clicks YouTube channel சார்பாக எங்களோட க உங்களோட கருத்தை பரிமாற்றம் செஞ்சதுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.